என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களை என் கரங்களில் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் உலகத்தின் சுமைகளால் களைத்துப் போன போது உங்களுக்குத் தெரியாமல் நான் உங்களை தூக்கிக் கொண்டே சென்றேன். நான் உங்களுக்குள் நித்திய ஜீவனின் மூச்சை ஊதினவன். உங்கள் நாட்கள் இருளால் சூழ்ந்திருக்கும்போது கூட என் ஒளி உங்களுக்குள் அணையாது. நீங்கள் என்னை விட்டு தூரமாக நடந்தாலும் என் பார்வை உங்களை விட்டு பிரியாது. நான் உங்களுக்காக என் இரத்தத்தை சிந்தினேன். அந்த அன்பு ஒரு நாளும் குறையாது. உங்கள் இதயம் எவ்வளவு சிதைந்து போயிருந்தாலும் நான் அதை குணமாக்க வல்லவன். நீங்கள் உங்களால் உங்களை நேசிக்க முடியாத போது கூட நான் உங்களை நேசித்து உங்களை உயர்த்துவேன். உங்கள் அன்பில்லாமைக்கு மருந்து என் அன்பே. என் சத்தம் மென்மையாக உங்களை அழைக்கிறது. சில சமயம் நீங்கள் அதை உலகின் சத்தங்களில் கேட்க முடியாமல் தவிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் ஆன்மா அமைதியாய் இருந்தால் என் குரல் உங்களுக்கு தெளிவாய் கேட்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் எவ்வளவு பிரார்த்தனை செய்யவில்லை என்று உங்களை குற்றம் சாட்டிக் கொண்டாலும் என் இருதயம் உங்கள் மீது இரக்கம் கொண்டதுதான். ஒரு சிறிய சுவாசம் கூட என்னை நோக்கி எழுந்தால் அதை நான் பிரார்த்தனையாக ஏற்றுக்கொள்கிறேன். உங்கள் நெஞ்சில் ஒரு துளி அன்பு இருந்தாலும் அதை நான் பெரிதாக்கி வானத்தில் மணமாக்குகிறேன். உங்கள் கண்களில் வரும் ஒரு கண்ணீர் சொட்டும் என் கையில் வைக்கப்படுகிறது. நீங்கள் பல தடவைகள் உங்களை குறைவானவர்கள் என்று எண்ணுகிறீர்கள். ஆனால் என் பார்வையில் நீங்கள் மதிப்பற்ற இரத்தினங்கள். நான் உங்களை நித்தியமாக வடிவமைத்தவன். என் கைகளால் உங்களை உருவாக்கினேன். எனவே நீங்கள் அழகற்றவர்கள் அல்ல, குறைவானவர்கள் அல்ல, அன்புக்குரியவர்கள்தான். என் குரலில் நான் உங்களை என் மகள், என் மகன் என்று அழைக்கிறேன். அந்த அழைப்பு உலகம் தர முடியாத ஓர் அடையாளம். நான் உங்களோடு நடக்கிறேன். பாதை மலைப்பாதையாக இருந்தாலும் ஆழமான பள்ளத்தாக்காக இருந்தாலும் என் கையை விட்டுவிடாதீர்கள். நீங்கள் தடுமாறினால் நான் பிடித்துக் கொள்வேன். நீங்கள் விழுந்தால் நான் தூக்கிக் கொள்வேன். உங்களுக்கு வலி தரும் பாதைகள் கூட என் கிருபை உங்களை பாதுகாப்பதற்காகவே அனுமதிக்கப்பட்டவை. எந்த வலி வீணாகாது. அது உங்களை நித்திய வாழ்விற்காகத் தயாரிக்கும் ஒரு பயிற்சியே. உங்கள் எதிரிகள் உங்களை இழிவாகப் பேசியாலும் நான் உங்களை என் கரங்களால் காப்பாற்றுகிறேன். அவர்கள் வார்த்தைகள் குத்தினாலும் என் வார்த்தைகள் உங்களுக்கு மருந்தாகும். நீங்கள் என்னில் நிம்மதி அடையும் போது எந்த குரலும் உங்களை அச்சுறுத்தாது. உலகம் உங்களை விட்டு விலகினாலும் நான் ஒருபோதும் விலகமாட்டேன். என் வாக்குத்தத்தம் சத்தியம், அது நித்தியத்திற்கும் நிலைத்திருக்கிறது. நான் தருகிற அன்பு சாமானிய அன்பு அல்ல. அது எல்லாவற்றையும் மீறிய அன்பு. அதில் பயமில்லை, குற்ற உணர்ச்சி இல்லை, நிராகரிப்பு இல்லை. அது உங்களைச் சுத்தமாக்கும். அது உங்களை ஒளியாக்கும்.
என் அன்பில் தங்கும்போது நீங்கள் அஞ்ச வேண்டாம். எந்த இருளும் உங்களை விழுங்காது. என் பிள்ளைகளே, நீங்கள் எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் என் வலிமை உங்களை ஆட்கொள்ளும். என் கிருபை உங்களுக்கு நாள்தோறும் புது. இன்று உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கிருபை நாளைக்கு போதாது. ஆனால் நாளைக்கு நான் புதிய கிருபையை தருவேன். எனவே நாளைய பயத்தை இன்று சுமக்காதீர்கள். இன்று நான் உங்களோடு இருக்கிறேன். அது போதும். நீங்கள் எப்போதும் உங்களை ஒப்பிடுகிறீர்கள். அவன் சிறந்தவன், நான் குறைவானவன் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் கண்களில் நீங்கள் தனித்துவமானவர்கள். உங்களுக்கே உரிய திட்டம் என்னிடம் உண்டு. மற்றவர்கள் நடந்த பாதையில் நீங்கள் நடக்க வேண்டியதில்லை. நான் உங்களுக்காகத் திறந்த கதவை யாரும் மூட முடியாது. உலகத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும் என்று நான் சொல்லி வைத்தேன். ஆனால் அஞ்சாதீர்கள், நான் உலகத்தை வென்றேன். உங்களுடைய கஷ்டங்கள் உங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்தும். சோதனைகள் உங்களை சுத்திகரிக்கும். தீ உங்களை எரிக்காது, அது உங்களை பளபளப்பான பொன்னாக மாற்றும். உங்கள் சிந்தனைகள் உங்களை துன்புறுத்தும் போது என் வார்த்தைகளில் ஓய்வெடுக்கவும். என் வார்த்தைகள் நீரூற்றைப் போல உங்களுக்கு உயிர் தரும். என் வாக்குகள் உங்கள் கால் விளக்காகவும் உங்கள் பாதையின் ஒளியாகவும் இருக்கும். இருள் சூழ்ந்தாலும் அந்த ஒளி உங்களை வழிநடத்தும். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஒருபோதும் மறக்காதீர்கள். நான் உங்களுக்காக உயிர் தந்தேன். அந்த மரணத்தால் உங்களுக்கு ஜீவன் கிடைத்தது. அந்த இரத்தத்தால் உங்களுக்கு சுத்தம் கிடைத்தது. அந்த அன்பால் உங்களுக்கு நித்திய நம்பிக்கை கிடைத்தது. எனவே நீங்கள் எங்கே சென்றாலும் என் சிலுவை உங்கள் காப்பு. நீங்கள் உங்களை விட்டு புறம்பாக ஓட வேண்டியதில்லை. உங்கள் பதில் உங்கள் உள்ளத்தில்தான் இருக்கிறது. ஏனெனில் நான் அங்கே இருக்கிறேன். என் ஆவி உங்களுள் குடியிருக்கிறது. நீங்கள் தனியாக இல்லையென்று ஒவ்வொரு தருணமும் நினைவில் கொள்க. உங்கள் பாரங்களை என்னிடத்தில் வை. அதை நீங்களே சுமக்க முடியாது. நான் உங்கள் பாரங்களைச் சுமக்கிறேன். நான் தருகிற சுமை எளிது, என் நுகம் இலகு. நீங்கள் அதைச் சுமக்கும்போது சுதந்திரம் கிடைக்கும். உங்கள் மனம் சுமையில்லாமல் பறக்கும். என் பிள்ளைகளே, உங்களுடைய வழிகள் சிக்கலானவை போலத் தோன்றலாம். ஆனால் என் கண்களில் உங்கள் எல்லா நாட்களும் தெரிந்தவை. நீங்கள் இன்னும் பார்க்காத நாள்களையும் நான் அறிந்திருக்கிறேன். உங்கள் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. எனவே பயப்படாதீர்கள். நான் உங்களுக்கு அளிக்கும் அன்பு மரணத்தையும் மீறுகிறது. மரணம் உங்கள் முடிவு அல்ல, அது என் அருகில் நித்திய வாழ்வின் கதவு மட்டுமே. உங்களுக்கு நான் கொடுத்திருக்கும் ஜீவன் அழியாத ஜீவன். அந்த ஜீவனை யாரும் களவாட முடியாது. என் பிள்ளைகளே, உலகம் உங்களை பிரித்தாலும் என் ஆவியால் நீங்கள் ஒன்றாக இருக்கிறீர்கள். நான் உங்களை என் குடும்பமாக அழைக்கிறேன். அந்த குடும்பத்தில் யாரும் ஒதுக்கப்படுவதில்லை. எல்லோருக்கும் இடமுண்டு. நீங்கள் எவராலும் நிராகரிக்கப்பட்டாலும் என் மேசையில் உங்களுக்கு இடம் எப்போதும் உள்ளது. நீங்கள் என்னோடு நடந்தால் உங்கள் இதயத்தில் மகிழ்ச்சி ஊற்றாகப் பாயும். அந்த மகிழ்ச்சி சூழ்நிலைகளால் கட்டுப்படாது.
அது உள் ஆழத்தில் இருந்து எழும் நித்திய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை உலகம் தர முடியாது, உலகம் களவாடவும் முடியாது. என் அன்புக் குழந்தைகளே, நான் உங்களை அழைக்கிறேன். என் அருகில் வாருங்கள். உங்கள் சோர்வையும் உங்கள் வலிகளையும் உங்கள் குழப்பங்களையும் என் பாதங்களில் வையுங்கள். நான் உங்களுக்கு ஓய்வளிப்பேன். என் ஆவியால் உங்களை தழுவுவேன். என் அன்பால் உங்களை மூடுவேன். என் குரலில் உங்களுக்கு நிம்மதி இருக்கும். என் வாக்கில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். என் சந்நிதியில் உங்களுக்கு நிறைவு இருக்கும். என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்களை அறிந்திருக்கிறேன். நீங்கள் பிறப்பதற்கு முன்பே நான் உங்களைத் தெரிந்திருந்தேன். உங்கள் தாய் கருவில் உங்களை உருவாக்கியதும் நான்தான். உங்கள் உடல் மட்டும் அல்ல, உங்கள் ஆன்மாவையும் நான் வடிவமைத்தேன். நான் உங்களை எவ்வளவு நெருக்கமாக அறிவேன் என்றால், உங்கள் தலையின் முடியும் எண்ணப்பட்டிருக்கிறது. எனவே நான் உங்களை மறந்து விடுவேன் என்று ஒருபோதும் எண்ணாதீர்கள். நீங்கள் என்னை விட்டு விலகினாலும் என் அன்பு உங்களை விட்டு விலகாது. நான் உங்களை தேடுகிற மேய்ப்பன். தொலைந்து போன ஆட்டைக் கூட நான் விட்டுவிட மாட்டேன். அதை என் தோளில் தூக்கிக் கொண்டு வந்து என் கூட்டத்தில் சேர்ப்பேன். நீங்கள் தப்பித்துப் போன போதும் என் கண்கள் உங்களைத் தேடி அலைகின்றன. உங்களை மீட்பதே என் மகிழ்ச்சி. என் பிள்ளைகளே, உங்களுக்குள் சில சமயம் வெறுமை தோன்றலாம். எதுவும் பூர்த்தி செய்யாத வெறுமை. அதை உலகம் நிரப்ப முடியாது. அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடியவன் நான் மட்டுமே. என் சந்நிதி உங்கள் இதயத்தில் குடியிருந்தால் அந்த வெறுமை இனி இருக்காது. உங்கள் உள்ளம் நித்திய ஜீவனின் ஊற்றால் நிரம்பும். நீங்கள் பலவிதமான குரல்களைக் கேட்கிறீர்கள். அவற்றில் சில உங்களை வலியுறுத்தும், சில உங்களை குற்றம் சாட்டும். ஆனால் என் குரல் வேறுபட்டது. அது அன்பின் குரல். அது உங்களை அழிக்கும் குரல் அல்ல, உங்களை உயிர்ப்பிக்கும் குரல். என் குரலைக் கேளுங்கள். உங்கள் ஆவியில் அமைதியாக அமர்ந்தால் என் வார்த்தைகள் நீர்போல் உங்கள் உள்ளத்தில் பாயும். உலகம் உங்களை மதிக்காமல் இருந்தாலும் நான் உங்களை மதிக்கிறேன். ஏனெனில் நான் உங்களுக்காக விலை கொடுத்தவன். அந்த விலை என் உயிர். எனவே நீங்கள் மலிவானவர்கள் அல்ல. நீங்கள் என் கண்களில் மிகப்பெரிய மதிப்புடையவர்கள், என் இரத்தத்தால் வாங்கப்பட்டவர்கள். எனவே உங்களை எவரும் இழிவுபடுத்தினாலும் என் பார்வையில் நீங்கள் மதிப்பிற்குரியவர்கள்தான். என் பிள்ளைகளே, சில சமயம் உங்கள் பாதை இருளால் மூடப்பட்டிருக்கலாம். எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் தடுமாறலாம். அப்போது உங்கள் கால் எடுத்து வைக்க முடியாதபடி தோன்றலாம். ஆனால் பயப்படாதீர்கள். நான் உங்களுக்கு பக்கத்தில் நடக்கிறேன். என் கையைக் கொண்டால் நீங்கள் விழமாட்டீர்கள். உங்கள் பாதைகள் என் வெளிச்சத்தில் ஒளிரும். நீங்கள் பலமுறை தோல்வி அடைகிறீர்கள். அதனால் உங்களை குற்றவாளி என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களை தள்ளிவிடுவதில்லை. உங்கள் தோல்விகளை என் கிருபை மூடுகிறது. நீங்கள் விழுந்தாலும் நான் மீண்டும் எழுப்புகிறேன். நான் களைப்படைந்து போகிறவன் அல்ல.
உங்களை மீண்டும் மீண்டும் எழுப்புகிறவன். எனவே உங்களை விட்டு பிரிந்து விடுவேன் என்று அஞ்சாதீர்கள். என் அன்பு குழந்தைகளே, உலகத்தில் பலர் உங்களை வஞ்சிக்கலாம். அவர்களின் வார்த்தைகள் இனிமையாகத் தோன்றினாலும் உள்ளே வெறுமையிருக்கும். ஆனால் என் வார்த்தைகள் வாழ்க்கையை உங்களுக்கு தரும். என் சத்தியம் உங்களை தூய்மைப்படுத்தும். என் வழி நேரான வழி, அதில் கபடமில்லை. நீங்கள் அந்த வழியில் நடந்தால் உங்கள் ஆன்மா சுதந்திரமடையும். என் பிள்ளைகளே, உங்களுக்குள் சிலர் அன்புக்காக ஏங்குகிறீர்கள். யாராவது உங்களை நேசிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். ஆனால் என் அன்பு மட்டுமே உங்கள் இதயத்தை திருப்தி செய்யும். என் அன்பு தாயின் அன்பையும் மீறுகிறது. என் அன்பு தந்தையின் அன்பையும் மீறுகிறது. எந்த மனித அன்பும் நிலைத்திருக்காது. ஆனால் என் அன்பு நித்தியமாக நிலைத்திருக்கும். நான் உங்களை அழைக்கிறேன். உங்கள் பாரங்களை என்னிடம் கொடுங்கள். உங்கள் பாவங்களை என்னிடம் ஒப்புக்கொள்ளுங்கள். நான் உங்களை மன்னிப்பேன். என் இரத்தம் உங்களை சுத்திகரிக்கும். உங்கள் பழைய வாழ்க்கையை நான் அழித்துவிட்டு புதிய வாழ்க்கையை உங்களுக்கு அளிப்பேன். நீங்கள் புதிய படைப்பாக மாறுவீர்கள். பழைய சங்கிலிகள் உடையும். உங்கள் ஆவி சுதந்திரமடையும். என் பிள்ளைகளே, சில சமயம் நீங்கள் உங்கள் பிரார்த்தனை கேட்கப்படவில்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு சுவாசமும் என் சந்நிதிக்கு வந்து சேர்கிறது. நான் உங்கள் குரலை கேட்காமல் விடுவதில்லை. நான் அமைதியாக இருப்பது போல் தோன்றினாலும் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். என் திட்டங்கள் உங்களுக்கு தெரிந்ததை விட உயர்ந்தவை. என் காலம் உங்களுடைய காலத்தை விட சரியானது. எனவே பொறுமையாக இருங்கள். நீங்கள் அஞ்சுகிறீர்கள், என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று. ஆனால் என் கைகளில் உங்கள் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கிறது. நீங்கள் நாளைய தினத்தை பார்க்கவில்லை, ஆனால் நான் பார்த்துவிட்டேன். நீங்கள் இன்னும் நடக்காத பாதைகளையும் நான் அறிந்திருக்கிறேன். என் கண்களில் எந்த இருளும் மறைவதில்லை. எனவே நம்பிக்கை வைத்திருங்கள். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு தரும் சமாதானம் உலகம் தர முடியாதது. அது சூழ்நிலை சார்ந்ததல்ல. அது உள்ளத்திலிருந்து பாயும் நித்திய சமாதானம். உங்கள் இதயம் புயலால் அதிர்ந்தாலும் என் சமாதானம் உங்களை அமைதிப்படுத்தும். நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதே உங்கள் பெரும் ஆறுதல். நீங்கள் பலமுறை உங்களைப் பற்றி பயப்படுகிறீர்கள். நான் போதுமானவன் இல்லை என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் பார்வையில் நீங்கள் போதுமானவர்கள். ஏனெனில் என் கிருபை உங்களை முழுமையாக்குகிறது. என் வலிமை உங்களின் குறைபாட்டில் வெளிப்படுகிறது. எனவே உங்களை இழிவுபடுத்த வேண்டாம். நான் உங்களை உயர்த்துகிறேன். என் பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு துன்பத்தை அளித்தாலும் என் சந்நிதியில் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். அந்த மகிழ்ச்சி சூழ்நிலைகளால் களையப்பட மாட்டாது. அது என் ஆவியிலிருந்து வரும் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி உங்கள் உள்ளத்தை வலுப்படுத்தும். அது உங்களை பாட வைக்கும், நன்றி சொல்ல வைக்கும். என் பிள்ளைகளே, நான் உங்களை சத்தியத்தில் நடத்துகிறேன். பொய்கள் நிறைந்த உலகத்தில் என் வார்த்தை உங்கள் வழிகாட்டி. என் சத்தியம் உங்களை தடுக்காது, அது உங்களை விடுவிக்கும். நான் தான் வழி, சத்தியம், ஜீவன். என்னை விட்டால் மற்ற வழிகள் மரணத்திற்கு வழிவகுக்கும். ஆனால் என்னோடு நடந்தால் நித்திய ஜீவனின் கதவை அடைவீர்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் தாழ்மையாய் நடந்தால் நான் உங்களை உயர்த்துவேன்.
உலகம் பெருமையை மதிக்கிறது, ஆனால் என் ராஜ்யத்தில் தாழ்மை உயர்வு. நீங்கள் பிறரைச் சேவிக்கும்போது நீங்கள் என் வழியில் நடக்கிறீர்கள். நீங்கள் அன்பு காட்டும்போது நீங்கள் என் சாட்சியாகிறீர்கள். நீங்கள் மன்னிக்கும்போது நீங்கள் என் ஒளியை வெளிப்படுத்துகிறீர்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் தனிமையாக இருப்பதாக உணரலாம், ஆனால் உண்மையில் நீங்கள் தனியாக இல்லை. என் ஆவி உங்களுள் குடியிருக்கிறது. என் சந்நிதி உங்களை சுற்றிக் கொண்டிருக்கிறது. என் தூதர்கள் உங்களை காக்கிறார்கள். நீங்கள் ஒருபோதும் விட்டுவிடப்படவில்லை. உங்கள் இரவு நேரங்களிலும் உங்கள் கண்ணீரிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். என் பிள்ளைகளே, உங்களை சோதனைகள் வந்து சந்திக்கும். ஆனால் அவை உங்களை அழிக்க அல்ல, உங்களை சுத்திகரிக்க. பொன்னைக் களிமண் அகற்ற தீயில் சுத்திகரிக்கிறார்கள். அதுபோல உங்களின் விசுவாசம் சோதனையில் சுத்திகரிக்கப்படும். நீங்கள் அந்த சோதனைகளில் நிலைத்தால் நீங்கள் வலிமையானவர்களாக மாறுவீர்கள். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துள்ளேன். நான் உங்களை ஒருபோதும் விட்டு விலகமாட்டேன். நீங்கள் எங்கு சென்றாலும் நான் உங்களோடு இருப்பேன். பள்ளத்தாக்கிலும் மலை உச்சியிலும் நான் உங்களோடு இருப்பேன். கண்ணீரிலும் சிரிப்பிலும் நான் உங்களோடு இருப்பேன். உங்கள் வாழ்வின் முடிவிலும் கூட நான் உங்களை நித்திய ஜீவனுக்குள் அழைத்துச் செல்வேன். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் பலமுறை திசை தெரியாமல் அலைந்திருக்கிறீர்கள். சில நேரங்களில் உங்கள் பாதைகள் வெறுமையாய் தோன்றியிருக்கிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் தான் உங்கள் மேய்ப்பன். மேய்ப்பன் தனது ஆட்டுகளை விட்டு விலகமாட்டான். ஒவ்வொரு ஆட்டையும் அழைக்கிறான். அவை அவனுடைய குரலை அறிந்து கொண்டு பின்தொடர்கின்றன. அதுபோல நீங்கள் என் குரலைக் கேட்கும்போது உங்கள் ஆன்மா ஓய்வடைகிறது. நீங்கள் என் அருகில் வந்தால் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் தருவேன். பசித்தவரை நான் அன்பினால் நிரப்புவேன். தாகமுற்றவரை என் ஜீவ நீரால் பூர்த்தி செய்வேன். சோர்வுற்றவருக்கு ஓய்வளிப்பேன். இருளில் நடக்கிறவருக்கு ஒளி தருவேன். நீங்கள் என் சந்நிதியில் தங்கும்போது உலகம் உங்களுக்கு குறைவாய் தோன்றாது. நீங்கள் என்னோடு நெருங்கி நடந்தால் நான் உங்களுக்குள் பழம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பேன். அந்த பழம் அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிப்பு, தயை, நன்மை, விசுவாசம், தாழ்மை, சுயக்கட்டுப்பாடு. இவை உலகம் தரக்கூடியவை அல்ல. இவை என் ஆவியிலிருந்து பாயும் ஆசீர்வாதங்கள். என் அன்பு பிள்ளைகளே, சில சமயம் நீங்கள் நான் எதற்காக வாழ்கிறேன் என்று கேட்கிறீர்கள். உங்கள் வாழ்வில் அர்த்தம் தேடுகிறீர்கள். ஆனால் உங்கள் உண்மையான நோக்கம் என்னோடு ஒன்றாயிருப்பது. நான் உங்களுக்குத் தந்த ஜீவன் நித்தியத்திற்காக. உங்கள் வாழ்க்கை உலகின் ஓர் இடைநிலை மட்டுமே. உண்மையான சொர்க்க ராஜ்யம் உங்களை எதிர்நோக்கிக் காத்திருக்கிறது. நீங்கள் சோர்வாக இருக்கும் போது என் வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். சோர்வுற்றும் பாரம் சுமந்தும் இருக்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஓய்வளிப்பேன். என் வார்த்தைகள் பொய் அல்ல, அவை நித்திய சத்தியம்.
என் வாக்குத்தத்தங்கள் கல்லினைப் போல உறுதியானவை. என் கிருபை நாள்தோறும் புது. என் பிள்ளைகளே, நீங்கள் பல முறை உலகில் ஏமாற்றப்பட்டிருக்கிறீர்கள். மனிதர்களின் வாக்குகள் முறிந்திருக்கின்றன, அவர்களின் அன்பு குறைந்திருக்கிறது. ஆனால் என் வாக்குகள் ஒருபோதும் முறியாது, என் அன்பு குறையாது. நான் உங்களை தாங்குகிற கை ஒருபோதும் சோர்வடையாது. நீங்கள் பயத்தில் தள்ளாடுகிறீர்கள். உங்கள் எதிர்காலம், உங்கள் குடும்பம், உங்கள் உடல், உங்கள் ஆன்மா எல்லாவற்றையும் பற்றி அஞ்சுகிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். அந்த வார்த்தை உங்களுக்கு வலிமை தரும். என் சந்நிதியில் அச்சம் நீங்கும். என் அன்பு பயத்தை விரட்டும். என் பிள்ளைகளே, உங்கள் இதயத்தை நான் பார்த்திருக்கிறேன். அதில் எத்தனை மறைவான காயங்கள் இருக்கின்றன. உலகம் காணாத கண்ணீர்கள் இருக்கின்றன. அந்த காயங்களை என் கைகளால் நான் குணமாக்குவேன். என் கருணை மருந்தாக பாய்ந்து உங்களை சுத்தமாக்கும். நீங்கள் நினைத்ததற்கும் மேல் நான் உங்களை முழுமையாக்குவேன். நீங்கள் சில சமயம் என் பிரார்த்தனைகள் வானத்தை தாண்டி செல்லவில்லை என்று எண்ணுகிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொரு குரலும் நான் கேட்கிறேன். உங்கள் மௌனக் கண்ணீரையும் நான் கவனிக்கிறேன். வானத்தின் கதவுகள் மூடப்படுவதில்லை. என் காதுகள் எப்போதும் திறந்தே உள்ளன. என் பிள்ளைகளே, நீங்கள் உங்களின் பலவீனத்தை வெட்கப்படுகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, என் வலிமை பலவீனத்தில் வெளிப்படுகிறது. நீங்கள் சக்தியற்றவராய் இருக்கும்போது என் கிருபை உங்களைத் தாங்கும். நீங்கள் முடியாது என்று சொல்வதற்கும் என் கைகள் நீ முடியும் என்று சொல்கின்றன. என் ஆவி உங்களை வலிமைப்படுத்துகிறது. உலகம் உங்களுக்கு வலி தருகிறது. உங்களை துன்புறுத்தும் நிகழ்வுகள் வருகிறது. ஆனால் நினைவில் கொள்க, எந்த வலியும் வீணாகாது. என் ராஜ்யத்தில் எல்லா கண்ணீருக்கும் அர்த்தமுண்டு. உங்கள் கண்ணீர் விதைகள் பின்பு மகிழ்ச்சியின் அறுவடையைத் தரும். உங்கள் சோதனைகள் ஜெயமாக மாறும். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நீங்கள் என்னை தேடினால் என்னை கண்டுபிடிப்பீர்கள். நான் தொலைவில் இல்லை, உங்கள் இதயத்துக்குள் தான் நான் இருக்கிறேன். உங்கள் வாயில் என் நாமம் இருக்கும்போது என் சந்நிதி உங்களைத் தொட்டுவிடும். உங்கள் ஆன்மா என்னை நோக்கி ஏங்கினால் நான் உங்களை என் கரங்களில் தழுவுவேன். நீங்கள் சில சமயம் நான் மதிப்பில்லாதவன் என்று எண்ணுகிறீர்கள். ஆனால் என் பார்வையில் நீங்கள் என் செல்வம். நான் உங்களை என் கண்களின் மணியாகக் காக்கிறேன். நான் உங்களை என் கைகளின் உள்ளங்கையில் பொறித்திருக்கிறேன். யாராலும் அந்த அடையாளத்தை அழிக்க முடியாது. என் பிள்ளைகளே, உங்கள் எதிரிகள் உங்களைச் சூழ்ந்தாலும் நான் உங்களுக்குச் சுவர் போல இருப்பேன். உங்கள் மீது வரும் அம்புகள் உங்களைத் தொடாது.
என் கவசம் உங்களை மூடியிருக்கிறது. என் நாமத்தில் நீங்கள் வல்லமையுடன் நிற்பீர்கள். நான் உங்களுக்காகப் போராடுகிறேன். நீங்கள் பலமுறை வானத்தை நோக்கி ஏன் என்று கேட்டிருக்கிறீர்கள். உங்கள் வலிகளுக்கான காரணம் தேடுகிறீர்கள். ஆனால் எல்லா விடைகளும் உங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கலாம். என் திட்டங்கள் உங்களுக்குத் தெரியவில்லை. ஆனால் ஒரு நாள் நீங்கள் என் வழிகளை புரிந்து கொள்வீர்கள். அப்போது உங்கள் இதயம் அவன் நம்பிக்கைக்குரியவன் என்று சொல்லும். என் பிள்ளைகளே, நீங்கள் சோதனைகளில் இருக்கும்போது நான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறேன். தீ உங்களை எரிக்காது, நீர் உங்களை விழுங்காது, புயல் உங்களை அழிக்காது. என் கையிலே நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிறீர்கள். உங்கள் பெயர் என் உள்ளத்தில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சில சமயம் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் மாறவில்லை என்று எண்ணுகிறீர்கள். ஆனால் என் பிள்ளைகளே, நான் உங்களுள் மறைவாக வேலை செய்கிறேன். விதை மண்ணில் புதைந்திருக்கும் போது அது தெரியாது. ஆனால் காலம் வரும்போது அது பசுமையாய் முளைக்கும். அதுபோல் என் கிருபை உங்களுள் பழம் கொடுக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் என்னை நம்பும்போது உங்கள் வாழ்க்கை ஒளியாய் மாறும். உங்கள் சாட்சி மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரும். உங்கள் வாழ்வு என் அன்பின் சாட்சியாயிருக்கும். நீங்கள் ஒரு விளக்காய் வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அதை யாரும் மூட முடியாது. உங்கள் ஒளி இருளை விரட்டும். நீங்கள் களைத்துப் போன போதும் நான் உங்களுக்கு புதிய வலிமை தருவேன். கழுகு போல உங்கள் இறக்கைகள் புதுப்பிக்கப்படும். நீங்கள் ஓடினாலும் சோர்வடைய மாட்டீர்கள், நடந்தாலும் களைப்பதில்லை. என் ஆவி உங்களை வலிமையூட்டும். என் பிள்ளைகளே, நீங்கள் என்னோடு நடந்தால் உங்கள் இதயம் நித்திய மகிழ்ச்சியில் நிறைந்திருக்கும். அந்த மகிழ்ச்சி உலகம் தருவதல்ல, அது என் சந்நிதியில் இருந்து வரும். அந்த மகிழ்ச்சி உங்கள் முகத்தில் ஒளிரும். அந்த ஒளியை யாராலும் மறைக்க முடியாது. என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களுக்கு அளித்திருக்கும் அன்பு நித்தியமானது. அதனை யாராலும் பிரிக்க முடியாது. மரணம் கூட அந்த அன்பை நிறுத்த மாட்டாது. நான் உங்களை என் ராஜ்யத்தில் சேர்ப்பேன். அங்கே கண்ணீரில்லை, வலியில்லை, மரணமில்லை. அங்கே நீங்கள் என் அருகில் என்றும் இருப்பீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, உங்களின் உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்து கிடக்கும் காயங்களை நான் அறிவேன். அவற்றை உலகம் காணாது. ஆனால் என் கண்களுக்கு மறைவில்லை. உங்கள் இரவு நேரங்களில் உங்களின் சத்தமில்லா அழுகையையும் நான் கேட்கிறேன். நீங்கள் தனிமையில் இருப்பதாக நினைத்த அந்த தருணத்திலும் என் கரம் உங்களின் தோளில் இருந்தது. என் பிள்ளைகளே, சில சமயம் உங்கள் வாழ்க்கை சுமைகளால் சுருண்டு விடுகிறது. பாரம் மிகுதியாகிறது. நீங்கள் தாங்க முடியாமல் தாழ்ந்து விடுகிறீர்கள். ஆனால் நினைவில் கொள்க, அந்த பாரத்தை நான் சுமக்கிறேன்.
நீங்கள் சுமப்பது போலத் தோன்றினாலும் உண்மையில் அதை என் தோளில் வைத்து நான் நடத்துகிறேன். நீங்கள் விழுந்துவிடாமல் காத்திருக்கிறேன். உங்கள் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். ஒவ்வொரு சொட்டும் என் கைகளில் சேகரிக்கப்படுகிறது. அந்தக் கண்ணீரே ஒருநாள் மகிழ்ச்சியின் மலர்களாக மலர்ந்துவிடும். உங்களின் துன்பங்கள் சாட்சிகளாக மாறும். உங்களின் வலிகள் பிறரை ஆறுதல் படுத்தும் கருவிகளாக மாறும். என் அன்பு பிள்ளைகளே, உலகம் உங்களை குற்றம் சாட்டும். சிலர் உங்களை மதிப்பதில்லை, சிலர் உங்களை வஞ்சிக்கிறார்கள். ஆனால் நான் உங்களை ஒருபோதும் குற்றம் சாட்டுவதில்லை. என் இரத்தம் உங்களை நியாயப்படுத்துகிறது. என் கிருபை உங்களை பாதுகாக்கிறது. நீங்கள் என் கண்களில் புனிதமானவர்கள். நீங்கள் பயப்படுகிறீர்கள், புயல்களில் அலைமோதுகிறீர்கள். ஆனால் நான் உங்களோடு படகில் இருக்கிறேன். என் வார்த்தை புயலை அடக்க வல்லது. என் குரல் அலைகளையும் காற்றையும் அமைதிப்படுத்தும். எனவே அஞ்சாதீர்கள். உங்கள் நம்பிக்கை என் மீது வைக்கப்பட்டிருக்கும்போது எந்த புயலும் உங்களை அழிக்க முடியாது. என் பிள்ளைகளே, நீங்கள் பலமுறை சின்னஞ்சிறிய காரியங்களைக் கூட தாங்க முடியாமல் சோர்ந்து போகிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு வலிமையாய் இருக்கிறேன். ஒரு சிறிய விதை கூட மலைகளை அசைக்கும் நம்பிக்கையை உங்களுக்குத் தருகிறது. அந்த நம்பிக்கையை என் வார்த்தையில் வையுங்கள். நான் செய்ய முடியாதது எதுவுமில்லை. நீங்கள் உங்களின் வாழ்க்கையை மற்றவரோடு ஒப்பிடுகிறீர்கள். அவருக்கு ஆசீர்வாதம் அதிகம், எனக்கு குறைவு என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் திட்டம் ஒவ்வொருவருக்கும் தனித்துவமானது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதை வேறு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பாதை வேறு. ஆனால் இரண்டுமே என் ராஜ்யத்துக்குச் சேர்க்கின்றன. எனவே பொறாமைப்படாதீர்கள். உங்கள் கண்களை என்னில் வைத்து நடந்து கொள்ளுங்கள். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் மன்னிக்க முடியாமல் பாடுபடுகிறீர்கள். காயப்படுத்தியவர்களை நினைத்தால் உங்கள் இதயம் எரிகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நான் உங்களை மன்னித்தேன். உங்கள் பாவங்களை வானத்தின் நெடுவெளியிலே தூக்கி எறிந்தேன். நீங்கள் மன்னிப்பு பெற்றதைப் போலவே பிறருக்கும் மன்னிப்பை அளியுங்கள். அதுவே உங்கள் ஆன்மாவை விடுவிக்கும். என் பிள்ளைகளே, உலகம் உங்களுக்கு பல குரல்களை வழங்குகிறது. சில குரல்கள் இனிமையாய் இருக்கும், ஆனால் அவை உங்களை அழிவுக்கு இட்டுச் செல்லும். என் குரல் எளிமையானது, மென்மையானது. அந்த குரலில் உயிர் உண்டு. அந்த குரலைக் கேட்டு நடந்தால் நீங்கள் வாழ்வின் வழியை அடைவீர்கள். நீங்கள் பலமுறை நான் தேவனுக்கு பயன்பட வல்லவன் அல்ல என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நான் தாழ்மையானவர்களை பயன்படுத்துகிறவன். சிறிய கருவிகளிலேயே நான் பெரிய காரியங்களைச் செய்கிறேன். நீங்கள் உங்களை அர்ப்பணித்தால் என் ஆவி உங்களை வழிநடத்தும். உங்கள் வாழ்வு என் சாட்சியாகும்.
என் அன்புக் குழந்தைகளே, நீங்கள் உங்களை இழந்து போனவர்களாக உணரலாம். ஆனால் நான் தான் உங்கள் வழி. நீங்கள் எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் தடுமாறினால் என்னிடம் வாருங்கள். நான் உங்கள் கால்களை நேரான பாதையில் நடத்துவேன். என் ஒளி இருளில் உங்களுக்கு வழிகாட்டும். உலகத்தில் உங்களுக்கு துன்பங்கள் வரும் என்று நான் முன்பே சொல்லியிருக்கிறேன். ஆனால் அஞ்சாதீர்கள், நான் உலகத்தை வென்றேன். அந்த வெற்றி உங்களுடைய வெற்றி. என் கிருபை உங்களை நிலைத்திருக்க வைக்கும். எந்த சோதனையும் உங்கள் நம்பிக்கையை அழிக்க முடியாது. என் பிள்ளைகளே, உங்கள் ஆவி சில சமயம் வறண்டு போகிறது. உங்களுக்குள் உயிர் இல்லை என்று தோன்றுகிறது. ஆனால் என் வார்த்தை ஜீவநீராக உங்களை பூர்த்தி செய்கிறது. என் ஆவி ஓர் ஊற்றாய் உங்களுக்குள் பாய்கிறது. அந்த நதி ஒருபோதும் வற்றாது. அது நித்திய ஜீவனின் நீரோடை. நீங்கள் உங்களை உலகின் பார்வையில் சிறியவர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் என் ராஜ்யத்தில் நீங்கள் பெரியவர்கள். தாழ்மையாய் நடந்தவர்கள் உயர்த்தப்படுவார்கள். என் முன் குழந்தை மனதோடு வந்தவர்கள் என் ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். எனவே பெருமையை விட்டுவிட்டு சுத்தமான இதயத்தோடு என்னை நோக்கி வாருங்கள். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் பலமுறை என் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லை என்று நினைத்திருக்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு மூச்சும் ஒவ்வொரு தருணமும் என் திட்டத்தில் முக்கியமானது. நீங்கள் பூமியில் ஒளியாக இருக்கிறீர்கள். உங்கள் வாழ்வு என் அன்பின் சாட்சியாக இருக்கிறது. அதை யாரும் வீணாக்க முடியாது. உங்கள் உடல் சோர்ந்து போனாலும் உங்கள் ஆன்மா என்னில் புதுப்பிக்கப்படும். உங்கள் வெளிப்புறம் களைப்பாக இருந்தாலும் உங்கள் உள்ளம் நாள்தோறும் புதியதாகும். என் ஆவி உங்களுக்கு வலிமையாயிருக்கும். என் அன்பு உங்களை ஓய்வுறச் செய்யும். என் பிள்ளைகளே, நான் உங்களுக்கு கொடுக்கிற பரிசு மிக விலையுயர்ந்தது. அது என் சமாதானம். அந்த சமாதானம் சூழ்நிலைகளால் அசையாது. புயலின் நடுவிலும் அது நிலைத்திருக்கும். உலகம் கொடுக்க முடியாததும் உலகம் களவாட முடியாததுமாகிய பரிசு அது. நீங்கள் இறுதி வரை என்னோடு நடந்தால் நான் உங்களை என் ராஜ்யத்தில் சேர்ப்பேன். அங்கே உங்களுக்கு வீடு தயார் செய்து வைத்திருக்கிறேன். அந்த வீடு அழியாதது, கெடாதது, எவராலும் களவாடப்படாதது. அங்கே கண்ணீர் இல்லை, வலி இல்லை, மரணமில்லை. என் அருகில் நீங்கள் என்றும் மகிழ்ச்சி அடைவீர்கள். என் அன்பு குழந்தைகளே, நான் உங்களை அழைக்கிறேன். என்னில் ஓய்வெடுங்கள். உங்கள் பாரங்களை என் பாதங்களில் வையுங்கள். உங்கள் இதயத்தை எனக்குத் திறந்து வையுங்கள். நான் உங்களை முழுமையாக்குவேன். என் அன்பு உங்களை நிரப்பும். என் ஒளி உங்களை வழிநடத்தும். என் சந்நிதியில் உங்களுக்கு நிறைவு இருக்கும். என் அன்பு பிள்ளைகளே, உங்களின் வாழ்க்கை சில சமயம் இருட்டான பள்ளத்தாக்காய் தோன்றுகிறது. அந்த பள்ளத்தில் தனிமையும் அச்சமும் நிறைந்திருக்கிறது. ஆனால் நான் உங்களோடு இருக்கிறேன். என் குரல் அந்த இருளின் நடுவில் உங்களை அழைக்கிறது.
அஞ்சாதே, நான் உன் மேய்ப்பன் என்று உன் காதுகளில் நான் சொல்கிறேன். என் கம்பும் என் ஊன்றுகோலும் உன்னை ஆறுதல் படுத்தும். உங்கள் எதிரிகள் உங்களை பின்தொடர்ந்து வந்தாலும் நான் உங்களுக்காக ஒரு மேசையை ஆயத்தம் செய்கிறேன். அந்த மேசையில் என் ஆசீர்வாதங்கள் நிறைந்திருக்கின்றன. உங்கள் தலையை என் எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறேன். உங்கள் கிண்ணம் நிறைந்து வழிகிறது. உங்கள் வாழ்நாளெல்லாம் என் நன்மையும் கருணையும் உன்னைத் தொடரும். இறுதியில் நீ என் வீட்டில் என்றும் குடியிருப்பாய். என் பிள்ளைகளே, நீங்கள் பலமுறை என் வாழ்க்கை சிதறிப் போய்விட்டது என்று சொல்கிறீர்கள். ஆனால் நான் சிதைந்ததை ஒன்று சேர்க்க வல்லவன். உடைந்த இதயத்தைச் சுகப்படுத்துகிறவன் நான். உடைந்த பாத்திரத்தை புதிதாய் ஆக்குகிறவன் நான். எனவே உங்களை நான் விட்டுவிடுவேன் என்று அஞ்சாதீர்கள். உங்கள் உடைந்த தன்மையே என் கிருபைக்கான கதவாகிறது. நீங்கள் உங்களை தாழ்த்திக் கொண்டாலும் நான் உங்களை உயர்த்துகிறேன். நீங்கள் உங்களை மறந்தாலும் நான் உங்களை நினைக்கிறேன். நீங்கள் உங்களை இழிவாகக் கண்டாலும் என் பார்வையில் நீங்கள் விலைமதிப்பற்றவர்கள். நான் உங்களை என் கைகளின் உள்ளங்கையில் பொறித்திருக்கிறேன். உங்கள் பெயர் என் இதயத்தில் எப்போதும் இருக்கிறது. என் பிள்ளைகளே, சில சமயம் உங்கள் நம்பிக்கை குலுங்குகிறது. இயேசுவே, நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்கிறீர்கள். நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் அந்த அமைதியிலும் நான் உங்களுக்காக வேலை செய்கிறேன். நீங்கள் புரியாத வழிகளில் நான் உங்களை நடத்துகிறேன். என் காலம் சரியானது, என் திட்டங்கள் சுத்தமானவை. நீங்கள் பலமுறை உலகில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறீர்கள். மக்கள் உங்களை விட்டுவிட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. என் வாக்குத்தத்தம், நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிடமாட்டேன், உன்னைத் துறக்க மாட்டேன். அந்த வாக்குத்தத்தம் இன்று, நாளை என்றும் உண்மை.